Welcome to கல்லாப்பெட்டி தமிழ் YouTube channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது என்னன்னா, ஹிந்திலேருந்து தமிழ் ரீமேக் பண்ண திரைப்படத்தை பற்றி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். நம்ம வந்து சேனல்ல வந்து ஹிந்திலேருந்து தமிழ்ல ரீமேக் பண்ண திரைப்படத்தை பற்றி எத்தனையோ காணொலி நம்ம போட்டிருக்கோம். அந்த மாதிரி இன்னைக்கு வந்து நம்ம பார்க்க போறது என்னன்னா, ஹிந்திலேருந்து தமிழ் ரீமேக் பண்ண திரைப்படத்தை பற்றி பார்க்க போறோம். வாங்க பார்ப்போம். 1966 நடிகர் தர்மேந்திரா அவர்கள் நடித்து வெளியே வந்த திரைப்படம் சூப்பர் ஹிட் திரைப்படம். தர்மேந்திரா, ஓபி லால் கான், மீனா குமாரி, சசிகலா மற்றும் பலர் இந்த படத்துல எத்தனையோ நடிகர்கள் நடிச்சிருப்பாங்க. இந்த படத்தோட இசை ரவி. இந்த படத்தோட டைரக்டரோ ஓபி லால் கான். அவர் தான் இந்த படத்துல நடிச்சிருப்பாரு. இந்த படத்துல வந்து டைரக்ஷனும் பண்ணியிருக்காரு. ஓகேங்களா? இந்த படத்துல இருந்து, அதாவது இந்த படத்தோட பெயர் வந்து பூல் ஹவர் பத்தர். இந்த ஹிந்தி படத்தை பார்த்து அப்படியே தமிழ்ல ரீமேக் பண்ண திரைப்படம் தான் புரட்சி தலைவர் MGR அவர்கள் நடித்த 100வது திரைப்படம் ஒளிவிளக்கு. இந்த ஒளிவிளக்கு திரைப்படம் வந்து, அதாவது ஹிந்திலிருந்து ரீமேக் பண்ண திரைப்படம் அப்படியே சேம் எந்த விதமான மாற்றங்கள் இல்லாம இந்த படத்தை வந்து அப்படியே எடுத்திருப்பாங்க. ஏன்னா நடிகர் MGR அவர்கள் இந்த திரைப்படத்துல வந்து ஒரு திருடன், அதாவது திருடனா இருந்தாலும் அவர் வந்து பாத்தீங்கன்னா அந்த ஏரியால வந்து எல்லாரும் இவரை பார்த்து வந்து பயப்படுவாங்க. அதே சமயத்தில் இவர் வந்து ஒரு திருடன் சொல்லிட்டு ஒரு பயம்தான் இவர் மேல இருக்கும் கண்டி இவர் மேல வந்து ஒரு அன்பு மரியாதை இருக்காது. அப்படிப்பட்ட கேரக்டர் தான் MGR அவர்கள். ஆனா இந்த திரைப்படத்துல வந்து நடிகர் அசோகன் நடிச்சிருப்பாரு, RS Manohar, Jayalalithaa, Sowcar Janaki, நடிகர் சோ, இந்த மாதிரி எத்தனையோ நடிகர் இந்த படத்துல வந்து நடிச்சிருப்பாங்க. அதாவது எல்லா கேரக்டருமே நல்லா இருக்கும். அதாவது இதுல எப்படி நடிகர் MGR அவர்கள் மாறுறாருன்னா, இவருக்கு மறுபடியும் மரியாதை வருதுன்னா, அந்த ஏரியா மக்கள் இவர் மேல வந்து பயம்தான் இருக்கும் கண்டி மரியாதை இருக்காது. அந்த பயம் எப்ப வருதுன்னா, இந்த அவங்க ஏரியால வந்து ஒரு பெரிய தீ விபத்து நடக்கும். அந்த தீ விபத்துல யாருமே வந்து போலீஸ்காரங்க கூட இருப்பாங்க, ஆனா யாருமே காப்பாற்ற முடியாத ஒரு கட்டாயம் வரும்போது நடிகர் MGR வந்து உள்ள வந்து பாஞ்சு போய் உள்ள அந்த தீ விபத்தை கூட பார்க்க முடியாத இது பண்ணி அந்த குழந்தைய வந்து தான் உயிரை வந்து பணயமா வச்சு காப்பாற்றுவார்.
அப்படிப்பட்ட கேரக்டர் சவுகார் ஜானகி. ஒரு கட்டத்துல வந்து அவருக்கு வீட்டில் அவங்க சொந்தக்காரங்க வந்து சித்தி எல்லாம் சேர்ந்து கொடுமை பண்றாங்கன்ட்டு சொத்துக்காக கொடுமை பண்றாங்கன்னா அவங்க வந்துடுறாங்க. அவர் நடிகர் MGR தான் அடைக்கலம் கொடுத்து இது பண்றாரு. நடிகர் சவுகார் ஜானகி அவர்கள் வந்ததுக்கு அப்புறம் தான், அந்த கதாபாத்திரம் வந்ததுக்கு அப்புறம் தான் நடிகர் MGR அவர்கள் இந்த திருட்டு பழக்கத்தை வந்து விடத்துக்கு உண்டான முயற்சி எல்லாம் பண்றாரு. ஆனா அவர் திருட்டு பழக்கத்தை வந்து விட்டதுக்கு அப்புறம் அவர் வந்து உழைக்கணும்னு நினைக்கும் போது அவர் கஷ்டப்படுறாரு. அதுக்கப்புறம் இந்த குழந்தையை காப்பாற்றும் போது இவர் சாப்பாடுக்கே கஷ்டப்படுறேன்னு சொல்லும்போது, ஏன்னா இவர் வந்து திருடி எத்தனையோ பேர் நிறைய பேருக்கு ஹெல்ப் பண்ணியிருப்பாரு. ஸோ வந்து அப்ப சொல்லுவார் சவுகார் ஜானகி கிட்ட, அவர் திருட்டு பழக்கத்தை விட சொன்னீங்க, இன்னைக்கு அவர் பட்டியா கடையில எப்படி சொல்லும்போது, நாங்கெல்லாம் இருக்கும்போது எப்படி இவர் பட்டியா இருப்பாங்க சொல்லி ஏரியா மக்களே வந்து இவருக்கு எடுத்துட்டு வந்து எல்லாத்தையும் பண்ணுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு ஏரியா மக்கள் இவர் மேல வச்சிருக்க மரியாதை. இதுல வந்து என்னன்னா, இந்த படத்துல வந்து நடிகர் MGRோட எந்த திரைப்படம் எடுத்தாலும் மக்களுக்கு வந்து நல்லதுதானோ நல்ல கருத்தா சொல்லிக்கார கண்டி எந்த ஒரு தீய பழக்கத்தையும் புரட்சி தலைவர் MGR அவர்கள் சொன்னதில்லை. அவர் படத்துல எந்த சீனும் வச்சதில்லை. இந்த படத்துல வந்து ஒரு கட்டத்துல என்னன்னா, இவர் வந்து குடிச்சிட்டு நடிக்கிற பேசுற சீன் ஒண்ணு இருக்கு. நடிகர் வந்து தர்மேந்திரா படத்துல வந்து அப்படியே ட்ரிங்க்ஸ் பண்ணி ஸ்மோக் பண்ற சீன்லாம் வரும். ஆனா என்னால அதெல்லாம் பண்ண முடியாதுன்ட்டாரு. இதுவே வந்து வச்சே ஆகணும்னு சொல்லிட்டு டைரக்டர் கட்டாயம் பண்ண தொட்டு தான் இந்த படத்துல எப்படியாவது வச்சே ஆகணும். அதே சமயத்துல என்னோட இமேஜையும் வந்து டேமேஜ் ஆகக்கூடாது, என்ன படத்தை பார்க்குற மக்கள் வந்து நான் ட்ரிங்க்ஸ் பண்றேன்னு சொல்லிட்டு யாருக்கும் தெரியவும் கூடாது. அந்த மாதிரி ஒரு சீனை இந்த காட்சி அமைப்பு இதில் அமைக்கணும்னு சொல்லிட்டு தான் என்ன பண்ணாங்கன்னா, அந்த படத்துல வந்து இவர் ட்ரிங்க்ஸ் பண்ற சீன் மாதிரியே வச்சுட்டு இவர் மனசாட்சி வெளியே வந்து நீதான் ஒரு மிருகம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாட்டை வச்சிருவாங்க. அப்ப என்னன்னா, குடிக்கிறவங்க வந்து நீ ஒரு மிருகம் அப்படின்னு சொல்ற மாதிரியும் இந்த படத்துல பாக்குற மக்களுக்கு வந்து MGR சாரோட இமேஜ் வந்து டேமேஜ் ஆன அளவுக்கு இந்த படத்தை வந்து ரொம்ப அழகா கொண்டு போயிருப்பாங்க. அதாவது நிறைய நடிகர்களுக்கு வந்து 100வது படம் வந்து அமைஞ்சிருக்காது. அது ஒரு வேற விதமா அப்புறம் சொல்றேன். புரட்சி தலைவர் MGR அவர்கள் நடித்த ஒளிவிளக்கு திரைப்படம் 100வது திரைப்படம், ஜெமினி பிக்சர்ஸ் தயாரிப்பு. அதாவது இந்த படத்தோட தயாரிப்பு SS Vasan அவர் வந்து தயாரிப்பு. நம்ம ஜெமினி பிக்சர்ஸ் தயாரித்த படம் ஒரே திரைப்படம் MGR. இந்த படம் வந்து கலெக்ஷன்னா அந்த காலத்துல பெரிய பிளாக் பஸ்டர். அப்படிப்பட்ட திரைப்படம். என்னதான் ஹிந்தில இருந்து நம்ம அப்படியே வந்து ரீமேக் பண்ணி எடுத்தாலும் இதுல என்ன ஒரு டிஃபரெண்ட்னா, அதுலயும் இதுலயும் ஒரு மேட்ச் ஆகாத சீன் இருக்கு. நடிகர் தர்மேந்திராக்கு பொருத்தமில்லாத சீனு. அவர் தீ விபத்துல அடிபட்டு உயிருக்கு போராடி இருக்கும்போது எல்லாரும் வந்து கடவுளை வந்து பெயர் பண்ணுவாங்க. ஹிந்துவா இருந்தாலும் சரி, கிறிஸ்டினா இருந்தாலும் சரி, முஸ்லீமா இருந்தாலும் எல்லா ஆளுங்களும் வந்து பெயர் பண்ணுவாங்க. அந்த சீன் வந்து நம்ம ஹிந்தி படம் பார்க்கும்போது, அதாவது தர்மேந்திரா அவர்கள் ஹிந்தி படத்தை பார்க்கும்போது நமக்கு அந்த அளவுக்கு ஒரு ஃபீலிங் இல்லை. ஆனா நம்ம ஒளிவிளக்கு புரட்சி தலைவர் MGR அவர்கள் நடித்த அவர் படுக்கையில வந்து உயிருக்கு போராடி இருக்கும்போது எல்லா மக்களும் பேர் பண்றேன்னு சொல்லும்போது அந்த சீனும் அந்த பாட்டு சவுகார் ஜானகி அந்த பாடுவாங்க பாருங்க, அந்த பாட்டு வந்து நம்ம மனசுல வந்து ஆழமாகவும் பதிஞ்சுது. அதே சமயத்தில் நமக்கு வந்து ஒரு ஃபீலிங்கும் அலைய கொடுத்துருக்கோம். ஏன்னா MGR அவர்கள் உயிருக்கு போராடிங்கிற போது யாரா இருந்தாலும் தண்ணியை ஊத்துவாங்க. இந்த சீன் வந்து MGR அவர்களுக்கு பொருத்தமாக அமைஞ்சது ஒளிவிளக்கு படத்துல. தர்மேந்திரா அவர்கள் படத்துல அந்த சீன் இருந்தது, ஆனா அவருக்கு அந்த இடத்துல பொருத்தமா அமையல, MGR அவர்களுக்கு பொருத்தமா அமைஞ்சது. ஸோ வந்து நம்ம ஒளிவிளக்கு படத்தோட இசை வந்து MS Viswanathan ரொம்ப நல்லா போட்டிருப்பாரு. ஓகேங்களா? நான் இந்த படத்தில் நடிச்ச நடிகர்லாம் உங்ககிட்ட சொல்லியிருக்கேன் ஆல்ரெடி. புரட்சி தலைவர் MGR, Jayalalithaa, so Asokan, RS Manohar மற்றும் பலர் இந்த படத்தில் எத்தனையோ நடிகர்கள் நடிச்சிருப்பாங்க. ஜெமினி பிக்சர்ஸ் தயாரிப்பு.
இந்த ஹிந்தி படமும் ஹிந்திலேருந்து தமிழ்லேருந்து ரீமேக் பண்ண திரைப்படத்தை பற்றி நான் உங்களுக்கு இன்னைக்கு கொடுத்தது. உங்களுக்கு காணொலியை பிடிச்சிருந்தா கல்லாப்பெட்டி தமிழ் யூடியூப் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. வணக்கம்.